அனைவருக்கும் வணக்கம் கடகராசினியர்களுக்கு இருக்கும் சுக்கிர பயிற்சி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படுத்திக் கொடுக்க இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமைய இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பா இந்த சுக்கிர பயிற்சியை பொறுத்தவரைக்கும் கடகராசியினருக்கு சுபபலம் பெற்ற செவ்வாயினுடைய ஆட்சி வீட்டில் சுக்கரன் சஞ்சரிக்க இருக்கிறாரு இதன் காரணமாக நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் உலகராசினியர்கள் பணமலையில் ஏறப்போவது உறுதிங்க இதன் காரணமாக மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் ரிஷபத்தில் சந்திரனும் கன்னிராசியில் கேது கிருஷகத்தில் செவ்வாய் புதன் சுக்கரன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து செஞ்சிருக்கிறார்கள் ராசியில் சுக்கரனும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செஞ்சிருக்கிறாங்க இதன் காரணமாக இந்த மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் இப்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சுக்கரனை பற்றி சற்று விரிவாக தெரிந்த கொள்வோம் தேவர்களின் குரு பிரகஸ்பதி அசுரர்களின் குரு சுக்கராச்சாரியர் இவரே சுக்கர பகவானாக போற்றப்படுகிறாரு சுக்கர பகவானுடைய திசை கிழக்கு திசை என்றும் சுக்கரனுடைய அதிதேவதை இந்திராணி என்றும் தேவதை இந்திரன் என்றும் சுக்ர பகவானை வணங்கி வழிபடுவதற்குரிய திருத்தலங்கள் ஸ்ரீரங்கம் என்றும் ஜோதிட நூல்கள் விவரிக்கின்றன சுக்கர பகவான் யோக காரகன் எனப்படுவாரு உலக வாழ்வில் எத்தனை சந்தோஷங்கள் தேவையோ அவை அனைத்தையும் நமக்கு தந்தருள்பவர் சுக்கர பகவான் தான் குறிப்பாக மகிழ்ச்சியான மன வாழ்க்கை குழந்தை பேரு அழிக்கக்கூடியவர் சுக்கர பகவான் அதற்கு அடிப்படையான தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருப்பதும் இவரது அனுகிரகத்தில்தான் யோகம் அடித்தார் ஒருவர் குபேரனை மிஞ்சிய யோக வாழ்க்கையை மேற்கொள்வர் என்கின்றது சாஸ்திரம் சுக்கர பகவான் கூறிய சுக்கரவாரத்தில் சுக்கரஹூரையில் சுக்கர பகவானை பிரார்த்திப்பது வழிபடுவது விசேஷமானது என்கின்றது அது மட்டுமில்லாமல் இந்த சுக்கர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரன் யோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர் இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொருத்தி பலன்களும் கிடைக்கும் அவனுக்கு என்ன அவன் ராஜா சுகவாசி சுக்கரத அடிக்குதுபா என்று பேசுவார்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்ச பங்கம் அடைந்தாலோ என்ன பலன் கிடைக்கும் என்று பார்க்கும்போது அசுரகுருவான சுக்ரன் சுகபோகங்களின் அதிபதி திருமண பாக்கியத்திற்கு அதிகாரம் வகிப்பவர் காரகன் இன்பங்களின் ஊற்றாக இருக்கக்கூடியவர் ஒருவருக்கு பொன் பொருள் அழகமைந்த மனைவி சுகமான வாழ்க்கை உயர் பதவி கலை வான் வாகன யோகம் போன்றவைகளை சிறப்புடன் வாழும் யோகத்தை தருவது சுக்ரன் தான் சுக்ரன் காமத்துக்கு காரகன் அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காம கிளர்ச்சியை ஏற்படுத்துவதும் இவர்தான் தாம்பத்திய வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க து அனுகிரகத்தால் மட்டுமே நடக்கக்கூடியது எல்லா வகையிலும் இன்பங்களை வாரி வழங்குவதாலேயே சுக்ர பகவான் சுகபோகம் அளிக்கக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது சுக்கர பகவானை பொறுத்தவரைக்கும் ரிஷபம் துலாம் ராசியில் சுக்கிரன் ஆட்சி பெறுகிறாரு மீன ராசியில் உச்சமும் கன்னிராசியில் நீச்சமும் அடைகிறாரு சுக்கிரன் ஒருவருடைய ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால் காலாரசனை என்கின்ற அற்புத உணர்வு அளிக்கக்கூடியவர் காதல் கொண்டு சுகமடையும் தகுதி சிற்றின்பம் திருமணம் அது மட்டுமில்லாமல் நன்மைகளை ஆணுக்கு அளிக்கக்கூடியவர் பெண்களுக்கு நளின தன்மையும் அழகான தோற்றம் கவர்ச்சி வீரிய சக்தி அறிவாற்றல் அழகான கணவனையும் சுகபோகங்களில் திளைக்கும் ஆற்றலையும் வழங்குவார் சுக்ரன் நமது ஜாதக கட்டத்தில் நல்ல யோக அம்சத்துடன் இருப்பது அவசியம் லக்னத்திற்கு ஒன்று இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பத்து பதினொன்று ஆகிய இடங்களில் பலம் பெற்று இருந்தால் நல்ல பலன்களை வாரி வழங்கக்கூடியவர் இவருடைய தசா காலமான இருபது வருடங்களில் ராஜயோக பலன்கள் உண்டாகும் இப்படிப்பட்ட சுக்ரன் நீச்சம் அடையும் போது என்ன மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கும்போது நீச்சம் என்றால் கெட்டு நிற்பது என்று பொருள் சுக்ரன் கண்ணீராசியில் நீச்சம் அல்லது ஆறு எட்டு பனிரெண்டு போன்ற கிரக சேர்க்கை பெற்று பலம் குறைந்திருந்தால் எதிர்மறையான பலன்கள் ஏற்படலாம் பெண்களால் அவமானம் திடீர் இழப்புகள் செலவுகள் பண செலவு குறைவு அவமரியாதை தர்மசாஸ்திரங்களில் வியாதி என்று கேடு பலன்கள் ஏற்படலாம் தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்பு கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு சுக்ரன் நீச்சம் பெற்றிருந்தால் கலத்திர சுகங்கள் குறையும் பெண்கள் வகை ஆதாய அனுகூலங்கள் குறையும் சுகத்தாம் சுகதானம் பலம் இல்லத்தல் ஆடை ஆபரண வசதிகள் வண்டி வாகன வசதிகள் குறையும் கலத்திரஸ்தானத்தில் சுக்ரன் நீச்சமாய் இருந்தால் லக்ஷ்மி அருளில்லாமல் இருந்தால் தீய மனது அமைந்தவனாய் தனது வயதிற்கு மூத்தவனுடனே சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் கலையு கவலையுடனே இருப்பார்கள் அது மட்டுமில்லாமல் சுக்ரன் ராஜபோகம் வழங்குவதில் வள்ளலாக இருக்கிறாரு ஒரு கிரகம் நீச்சம் பெற்றிருக்கிறது அதுவே நீச்ச பங்கம் பெற்றிருக்குமானால் உச்சம் பெற்ற கிரகத்தை விட மேலான பலன்களை கொடுக்கும் இதையே நீச்ச ராஜயோகம் என்கின்றது கிரக நிலைகள் சுக்கரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்ன கேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் அல்லது லக்னத்திற்கு எவ்விடத்தில் இணைந்தாலும் குரு பார்வை அல்லது சேர்க்கை பெற்றினும் நீச்சபங்க ராஜயோகத்தினை பெறும் நீச்சபங்கம் பெற்ற கிரகத்தினுடைய திசை நடக்கும் போது நல்ல பலன்களை சுக்ரன் வாரி வழங்குவார் ஒருவேளை இந்த சுக்ரன் ஒருவருடைய ஜாதி கெட்டு நின்றால் என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க நேரிடும் என்று பார்க்கும்போது ஜாதகத்தில் சுக்ரன் பலம் குறைந்து இருந்தால் கண் நோய் கண் பார்வை கோளாறு போன்றவை உண்டாகும் சுக்லத்திற்கு அதிபதியாக இருப்பதால் விந்து குறைபாடு விந்தணு குறைபாடு ஏற்படும் ஆகையால் குழந்தை பாக்கியம் குழந்தை பாக்கிய தடை குறைகள் ஏற்படும் கட்டி பிள்ளவை மர்மஸ்தான நோய்கள் பால்வினை நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் உண்டு சுக்கரனுக்கான பரிகால தலங்கள் என்ன என்று பார்க்கும்போது சுக்கிரன் சுக்ரன் பலம் பெற்றோ குறைந்தோ இருந்தாலும் சுக்கரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் யோகங்கள் விருக்தி அடையும் இந்த வகையில திருச்சியிலுள்ள ஸ்ரீரங்கம் சென்று ரங்கநாதரை தரிசிக்கலாம் இது சுக்கரத்தலமாகும் கும்பகோணம் அருகே கஞ்சனூர் சுக்கர தலத்தில் சுக்ரன் தனது தேவியருடன் அருள் பாலிக்கிறார் இங்கு சென்று இறைவனை வழிபடுவதன் மூலமாக மேலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் இவ்வளவுகளை கொண்ட சுக்கர பகவான் மேலும் என்ன மாதிரியான எல்லாம் வாழ்வில் ஏற்பட விருச்சகராசியில் பார்க்கும்போது கடகராசிக்காரர்களை பொறுத்தவரையில் கேது மூன்றாவது இடத்தில் இருக்கிறாருங்க சுக்கரன் ஆட்சி வீட்டில் நாலாம் இடத்தில் இருந்து பத்தாம் இடத்தை பார்க்கிறாரு இதன் காரணமாக உங்களுக்கு எதிர்பாராத பல தன வரவுகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குதுங்க அதே மாதிரி குடும்ப ராசியை பார்ப்பது சிறப்பு என்றுதாங்க சொல்ல வேண்டும் மற்ற கிரகங்கள் வலிமை குறைந்திருந்தாலும் இந்த கிரகங்களால் இந்த வாரம் சிறப்பாகவே இருக்குங்க பணப்பற்றாக்குறை இருக்காதுங்க நல்ல வருமானம் நிறைந்த ஒரு காலகட்டமாக சுக்கரனுடைய சஞ்சார நிலை அமைஞ்சிருக்குது குடும்பத்தில் ஒற்றுமை நிலவுங்க அது மட்டும் இல்லாம புதன் விற்சகத்தில் சஞ்சரிப்பதால நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குது விரையாதிபதி புதன் வக்ரம் அடைவது நல்லதில்லைங்க வக்ர நிவர்த்தி பெற்று சஞ்சரிப்பதால் எண்ணற்ற முன்னேற்றங்கள் ஏற்பட இருக்குதுங்க தெய்வ தரிசனம் உண்டுங்க பகை விலக இருக்குது வழக்குகள் சாதகமாக வரைக்கும் இந்த திருமணம் பொறுத்தவரைக்கும் முயற்சிகளை மேற்கொள்பவர்களாக அப்படின்னா அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க அது மட்டும் இல்லாம கடகராசனியர்களை வரைக்கும் இந்த சுக்கர கூடிய தருணங்கள்ல மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது விரதத்தில் ஒரு விதத்தில் மேசராசியில் செஞ்சிருப்பது இன்னொரு விதத்தில் அவர் பாக்கிய அதிபதிங்க எனவே தந்தையுடன் கருத்து வேறுபாடுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க வாகனங்கள் தொல்லை கொடுக்குங்க மனக்குழப்பங்கள் அதிகரிப்பதற்கான சாத்தியக்குறுகள் அதிகம் இருக்குது தொழிலை விரிவுபடுத்த இது சரியான நேரம் திடீரென்று இடமாற்றம் ஏற்படும் அது வீடோ வேலையோ பிரயாணங்களுக்கு தயாராக இருக்க வேண்டும் கஷ்டமசனி ஒவ்வொரு விஷயத்திலும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை மறந்துவிட வேண்டாதுங்க எந்த ஒரு செயலில் ஈடுபடுவதாக இருந்தாலும் யோசித்து சிந்தித்து செயல்படுவது கடகராசிநிகளுக்கு மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது என்ன மாதிரியான சூழ்நிலைகளை நீங்கள் மேற்கொண்டாலும் என்று எச்சரிக்கையோடு கவனமாக செயல்படுவது உங்களுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் அறிவுறுத்துதுங்க கடகராசிநிகர்களுக்கு இந்த சுக்கிர பிரச்சனைகளுக்குரிய தருணங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது கால பைரவரையும் துர்க்கையும் வணங்குங்க என்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்